இருளில் உட்காராதே சோகம் வந்து விட்டால் தனிமையில் உட்கார்ந்து கலங்கி கொண்டிருக்காதே பிரிவு வந்து விட்டால் ஒன்றை இழந்து விட்டால் துவண்டு விடாதே கிளம்பி அடுத்தடுத்த வாழ்க்கை உனக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அதிசயங்கள் ஏராளம் உட்கார்ந்து கொண்டால் கிடைத்து விடாது மானிடா கிளம்பி இறைவன் உன்னை சிறந்த வாழ்க்கையில் வாழ வைப்பான் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் எதிர்காலத்தை பற்றி எந்த பயமும் கொள்ளாமல் கடந்த காலத்தை பற்றிய எந்த கவலையும் கொள்ளாமல் இன்றைய நாளை பயன்படுத்தி எதிர்காலத்திற்காக தன்னுடைய வாழ்வை செதுக்குவான் என்ன நடந்தாலும் எது ஆனாலும் என் இறைவனின் படிதான் நடக்கும் என்ற நம்பிக்கையில் அது இறைவன் நாடியதை நான் பெறும் வரை எனக்கு மரணம் வராது என்ற நம்பிக்கையில் அவனுக்கு இறைவன் அமைத்த நேர்த்தியான நேர்மையான அந்த விதியின் மீது நம்பிக்கை கொண்டு அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்களாக நாம் மாறினால் நம்முடைய எதிர்காலத்தை பற்றி கவலைகள் நம்மை விட்டு மறையும் இறைவன் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும்